வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் சாப்டர் BNSல சாப்டர் 3 ஜென்ரல் எக்ஸப்ஷனில் செக்ஷன் 19லிருந்து பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் தீங்கு விளைவிக்க வாய்ப்புள்ளது என தெரிஞ்சும் தீங்கு விளைவிக்க எந்த ஒரு குற்ற நோக்கமும் இல்லாமல் ஒரு நபருக்கோ அல்லது சொத்துக்கோ பிற தீங்குகளை தடுக்க அல்லது தவிர்க்க நோக்கத்திற்காக நல்ல எண்ணத்துடன் ஒரு செயலை செய்யும் பொழுது அங்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு தீங்கும் குற்றமாகாது அப்படிங்கிறத தான் செக்ஷன் 19ல் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. அதாவது எந்த ஒரு நோக்கம் தவறு செய்யணுன்ற நோக்கம் இல்லாமல் செய்யப்படும் போது அங்கே ஒரு தவறு நேர்ந்தாலும் அது குற்றமாகாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அந்த தவறு எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். ஒன்று, அந்த தப்பு வந்து உடனடியாக நிகழப்போகிறது, அந்த தீங்கு வந்து உடனடியாக நிகழப்போகிறது அப்படின்ட்டு இருக்கணும். ரெண்டாவது, அநேகமாக தீங்கு விளைவிக்கக்கூடும் என அந்த அறிவும் நமக்கு இருக்கணும், அந்த நபருக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பாருங்கள், செய்யும் தீங்கு நியாயமானதாக இருக்கணும். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் செஞ்சேன், அதனால் அதில் ஒரு ஏற்பட்ட ஒரு தவறு வந்து தீங்காகாது அப்படின்ற மாதிரி ஒரு நியாயமாக இருக்கணுன்றாங்க. நாலாவது, மன்னிக்கத்தக்க அளவாக இருக்கணும். ஒரு சின்ன ஒரு விஷயத்துலேருந்து ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காக போய் அவரை உயிரை எடுக்கிற அளவுக்கு அந்த தீங்கு அமைஞ்சிடக்கூடாது அப்படின்றத தான் சொல்கிறாங்க. மன்னிக்கத்தக்க அளவாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து பாருங்கள், ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுக்குறாங்க. அது எடுத்துக்காட்டு 1ல், அதாவது ஒரு நடுக்கடலில் வந்து ஒரு மிகப்பெரிய கப்பல், ஒரு 2000 பேருக்கு மேலே பயணம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய கப்பல், அதில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த கப்பலில் ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகுது. அப்போ அந்த கப்பலோட கேப்டன் என்ன நினைக்கிறாரு, தனது கப்பலோட போக்கை மாற்றினாலோ அல்லது அதை ஒரு சேஃப்டி பண்ணி நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சாலோ, தனக்கு முன்னாடி வந்து ரெண்டு கப்பல் போயிட்டுருக்குது. ஏங்கிற இது பெரிய கப்பல்னு வச்சுக்கிருவோம். தனக்கு முன்னாடி வந்து பி அப்படிங்கிற ஒரு கப்பலும் சி அப்படிங்கிற ஒரு சின்ன படகும் போட்டு மாதிரி இருக்குதும் போயிட்டுருக்குது. இதில் பியில் இருக்கிற இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சியில் வந்து ரெண்டே ரெண்டு நபர் தான் பயணம் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் இந்த ஏ அப்படிங்கிற அந்த கப்பலோட கேப்டன் வந்து எப்படியாவது அந்த கப்பலை நிப்பாட்டி ஆகணும். அப்போது தனக்கு முன்னாடி இருக்கிற ஏதாவது ஒரு கப்பல் மேலே இடித்து மோதும் பொழுது தான் அந்த கப்பலை வந்து நிறுத்த முடியும் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகும் பொழுது ஏ அப்படிங்கிற கப்பல் கேப்டன் வந்து சி அப்படிங்கிற கப்பல் ஒரு அந்த படகு மேலே வந்து மோதுறாரு. மோதுனால் அங்கே என்ன நடக்கும், அதில் இருக்கிற ரெண்டு நபர்களுமே வந்து உயிரிழக்க நேரிடும். அதே நபர் பீன்ற போட்டு மேலே அடிச்சிருந்தார் அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இறப்பாங்க. இந்த இடத்துல வந்து இதை கம்பேர் பண்ணி பாருங்களேன். அதாவது உடனடியாக நிகழப்போகிறது. இப்போ அந்த ஏங்கிற கப்பல் வந்து இம்மிடியட்டாக நிப்பாட்டலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு வந்து ஏற்படும். அதனால் அதை உடனடியாக நிகழப்போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருக்குது. அதே மாதிரி அநேகமாக தீங்கு விளைவிக்கக்கூடும் என்ற அறிவு, முன்னாடி போய்கிட்டு இருக்க ரெண்டு படகுல எந்த படகு இடித்தாலும் ஒரு தீங்கு ஏற்படும் அப்படின்ற அந்த அறிவும் அந்த கப்பல் கேப்டனுக்கு இருக்கணும். மூணாவது பாருங்கள், செய்யும் தீங்கு நியாயமானதாக இருக்கணும். 100 பேரில் இருக்கிற போட்டை அடித்து 100 பேரை இறக்க வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு சின்ன போட்டை அடித்து 2 பேரை மட்டும் இறக்க வைக்கிறதுனால அந்த தப்பு வந்து நியாயமானதாக இருக்கிறது. அதே அளவு மன்னிக்கத்தக்கதாகவும் இருக்குது. ஏன்னா உயிரிழப்பு வந்து இங்கே ரெண்டே ரெண்டு தான் அப்படிங்கிறதுனால மன்னிக்கத்தக்க அளவாகவும் இருக்குது அப்படின்றாங்க. அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டை பாருங்கள். ஒரு பெரிய தீ விபத்தில் ஏ என்பவர் தீ பரவாமல் தடுக்க வீடுகளை இடித்து தள்ளுகிறார். மனித உயிரையோ அல்லது சொத்தையோ காப்பாற்றும் நல்லெண்ணத்துடன் அவர் இதை செய்கிறார். இங்கே தடுக்க வேண்டிய தீங்கு ஏவின் செயலை மன்னிக்க அளவு இயல்பானதாகவும் உடனடியாக இருக்க கண்டறியப்பட்டால் ஏ குற்றத்தில் குற்றவாளி அல்ல. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தெருவில் லைனாக வீடு இருக்குன்னு வச்சுக்கிருவோம். அந்த இதில் மொதல் வீட்டில் ஒரு தீ பிடிக்குது. அப்போ அந்த வழியாக போகக்கூடிய அந்த ஏ அப்படிங்கிற நபர் வந்து அந்த தீயை அணைக்கணுன்ற நோக்கத்தில் அதுக்கு அந்த இதை வந்து அணைச்சி பார்க்குறாரு, முடியலை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டை வந்து இடித்து தள்ளிடுறாரு. ஏன்னா ஏ அந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டை இடிக்கிறது மூலமாக முதல் வீட்டில் பரவுன தீ அடுத்தடுத்த வீட்டுக்கு போகாமல் தடுக்கப்படுது அந்த இடத்துல. சரிங்களா? அப்போ தடுக்கப்படும் பொழுது இந்த இடத்துல ஏ வந்து வீட்டை இடிச்சிருக்காரு, அது ஒரு குற்றம். பட் தீயை அணைக்கணும் அப்படின்ற நல்ல நோக்கத்துக்காக தான் அதை செஞ்சார் அப்படிங்கிறதுனால இங்கு ஏ செய்யப்பட்ட செயல் வந்து குற்றம் ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. செக்ஷன் 19 புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு உதாரணத்தை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக புரிஞ்சிடும். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு வழியாக போயிட்டுருக்கீங்க, அங்கே ஒரு நபரை வந்து கரண்ட்டு கம்பி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. கரண்ட்டில் கைப்பட்டு அவர் கரண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அவரை காப்பாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த இடத்துல அவரை காப்பாற்றணுன்ற நல்ல எண்ணம் உங்களுக்கு இருக்குது, அவரை வந்து கொல்லணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. அது பக்கத்தில் இருக்கிற ஒரு கட்டையை எடுத்து அவரை நீங்கள் அடிக்கிறீங்க. அடிக்கும்போது அவரோட கையில் வந்து அடிக்கிறீங்க, கை ஒடிஞ்சு போயிடுது. சரிங்களா? ஒடிஞ்சு போயிடுது. அவர் கரண்ட்டிலேருந்து விடுபட்டு கீழே விழுந்துறாரு. அவரை காப்பாற்றிடுறீங்க. இந்த இடத்துல அவர் கையை அடித்து உடச்சதுனால நீங்கள் குற்றவாளி கிடையாது. காரணம், அவரை அடித்து காயப்படுத்தணும் இல்லை கொல்லணுன்ற நோக்கம் உங்கள்கிட்ட தவறான நோக்கம் கிடையாது. அவரை காப்பாற்றணுன்ற நல்ல எண்ணம் இருக்குது. அதே சமயம் அவரை உடனடியாக காப்பாற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அவருக்கு உயிர் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த செக்ஷனை வந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து தவறில்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து செக்ஷன் 20.
இதில் 7 வயதுக்குட்பட்ட குழந்தை செய்யக்கூடிய செயலை பற்றி சொல்கிறாங்க. அதாவது 7 வயதுக்கு உட்பட்ட குழந்தை செய்யும் எதுவுமே குற்றம் ஆகாது அப்படின்றாங்க. ஏன்னா அந்த குழந்தை அது வந்து குழந்தைக்கு வந்து மெச்சூரிட்டி அப்படிங்கிறது இருக்காது. அதனால் அது செய்யக்கூடிய தெரியாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே குற்றம் ஆகாது அப்படிங்கிறாங்க. அடுத்து செக்ஷன் 21. இதில் 7 வயதுக்கு மேற்பட்ட மற்றும் 12 வயதுக்கு உட்பட்ட முதிர்ச்சியற்ற புரிதல் கொண்ட குழந்தையின் செயல் குற்றமா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது 7 வயதுக்கு மேற்பட்ட மற்றும் 12 வயதுக்கு உட்பட்ட 7க்கும் 12க்கும் இடைப்பட்ட குழந்தைய ஒரு தவறு நடக்கும்போது அந்த சந்தர்ப்பத்தில் தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிற அந்த நம்ம ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லாமல் அப்படி செய்யும்போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியாத புரிதலற்ற, அதாவது மெச்சூரிட்டி இல்லாத ஒரு குழந்தை வந்து செய்யக்கூடிய ஒரு செயல் குற்றம் ஆகாது அப்படிங்கிறதாங்க. அதாவது இம்மெச்சூர் பேபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 7லேருந்து 12 வயதுக்கு உட்பட்ட இம்மெச்சூர் பேபி செய்யக்கூடிய ஒரு செயல் குற்றம் ஆகாது அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு செக்ஷனுமே வந்து குழந்தைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது செக்ஷன் 20ல் வந்து 7 வயதுக்கு உட்பட்ட குழந்தை செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே குற்றம் ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. 21ல் 7 வயதிலிருந்து 12 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை இம்மெச்சூர் பேபியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே குற்றம் ஆகாது அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா தவறுகளோ இல்லை தான் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையோ இல்லாத குழந்தை அப்படிங்கிறதுனால 12 வயதுக்கு உட்பட்டவங்களாக இருந்தால் அது செய்யக்கூடிய செயல் வந்து குற்றமாகாது அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி தான் அடுத்த செக்ஷனில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அன்சவுண்ட் மைண்டு, அதாவது மனநிலை சரியில்லாத ஒரு நபர் செய்யக்கூடிய செயல் வந்து குற்றமாக இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை அடுத்த வீடியோவிலேருந்து பார்க்கலாம். ஸோ நான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டே வரேன், நீங்கள் அப்படியே லைனாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி நண்பா.